வணக்கம் நண்பர்களே, நம்முடைய இந்த வீடியோவில் திருச்சிராப்பள்ளி மலையில் எழுந்தருளி இருக்கும் பெரிய உச்சிப்பிள்ளையார் கோவிலின் வரலாறு, சிறப்புகள், ஆன்மீக உணர்வுகள் எல்லாமே விரிவாக பார்க்கப் போகிறோம். வீடியோவின் கடைசியில் நீங்கள் கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கோவிலின் வரலாறு. திருச்சி நகரின் மத்தியில் பசுமை சூழ்ந்த மலையின் உச்சியில் எழுந்தருளியிருக்கும் இந்த பெரிய உச்சிப்பிள்ளையார் கோவில் வரலாற்றில் சிறப்பு வாய்ந்தது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் பல்லவர் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த கோவில் பின்னர் சோழர், பாண்டியர், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர் ஆட்சியில் விரிவு பெற்றது. விநாயகரின் விக்கிரகம் மிகப்பெரிய கல்வடிவத்தில் உள்ளது. பதினெட்டு அடி உயரமும் அகலமும் கொண்ட இந்த விநாயகர் விக்கிரகம் இந்தியாவின் மிகப்பெரிய கல் விநாயகராக கருதப்படுகிறார். அதனால்தான் இவ்விடம் பெரிய உச்சிப்பிள்ளையார் என அழைக்கப்படுகிறது. பிரசித்தி பெற்ற சிறப்புகள். மலைமேல் எழுந்தருளிய விநாயகர். நான்கூறுக்கும் மேற்பட்ட படிகளை ஏறிச் செல்லும் பக்தர்கள் உச்சியில் வியப்பூட்டும் தரிசனம் பெறுகிறார்கள். விநாயகர் சதுர்த்தி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டாடும் மிகப்பெரிய திருவிழா. திருவிழாக்கள். சித்திரை, ஆவணி, மார்கழி மாதங்களில் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். திருச்சி Rockfort கோவிலின் அருகிலேயே பழமையான குகை, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சிற்பங்கள் உள்ளன. கல்யாண ஆசீர்வாதம். திருமண நெருக்கடிகள் நீங்கும், குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை கிடைக்கும் என நம்பப்படுகிறது. ஆன்மீக நம்பிக்கைகள். புதிய ஆரம்பம். புதிய வீடு, வியாபாரம், கல்வி என எதையும் தொடங்கும் முன் இங்கு தரிசனம் செய்யும்போது தடைகள் அகலும். புத்திர பாக்கியம். குழந்தையில்லாத தம்பதிகள் இங்கு வந்து வழிபட்டால் விரைவில் மகப்பேறு கிட்டுமென பக்தர்கள் நம்பிக்கை. விநாயகரின் சக்தி. சுலபமாக பிரார்த்தனை நிறைவேறும் கோவில்களில் ஒன்று இதுவாகும். கோவிலின் அழகிய சூழல். திருச்சி நகரின் மலை உச்சியிலிருந்து கங்கை கொண்ட சோழநாடு முழுவதையும் பார்வையிடலாம். நகரின் இயற்கை அழகு, காவிரி நதி ஓடும் காட்சி, all make this temple experience unforgettable. அன்பான நண்பர்களே, இதுதான் திருச்சியின் பெருமையைச் சொல்லும் பெரிய உச்சிப்பிள்ளையார் கோவில் பற்றிய விரிவான விளக்கம். நீங்கள் ஒருமுறை கண்டிப்பாக இந்த கோவிலை தரிசிக்க வேண்டும். ஆன்மீக அமைதி, நம்பிக்கை, வாழ்வில் முன்னேற்றம் என எல்லாமே இங்கு ஆசீர்வதிக்கப்படும்.